அந்த ஒரு விதியையும் கவனத்தில் கொண்டு நீங்க கேள்வியை கேட்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு அறிமுகம். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் இனிய மார்க்கம்ங்கிற இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துவதற்கு காரணம், இந்த மார்க்கம் Islam என்ற இந்த வாழ்க்கை நெறி மனித சமுதாயத்திற்கு மத்தியில நேயம் நிலைக்க வேண்டும் அப்படிங்கிறது Islam த்தினுடைய முக்கியமான கொள்கை. சில முஸ்லிம்களுடைய நடவடிக்கையை பார்த்துவிட்டு நீங்கள் வந்து Islam த்தை எடை போற்றக்கூடாது. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் மனிதர்களுக்கு மத்தியில அன்பு, அந்யோன்யம், சகோதரத்துவ பாசம் நிலவ வேண்டும் என்பதுல ரொம்ப உறுதியான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கக்கூடிய மார்க்கம் என்று திருமறை Quran ஐ படிக்கும் பொழுது, நபிகள் நாயகம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நீங்கள் பார்க்கும் பொழுது அறிந்து கொள்ள முடியும். அதனுடைய கொள்கை எடுத்துக்கொண்டாலும் சரி, கோட்பாடை எடுத்துக்கொண்டாலும் சரி, சில நேரங்கள்ல கடவுளை விட மனுஷனுக்கு முதலிடம் கொடுக்க சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். ஒரு மனிதன் கஷ்டப்படுறாங்க இடத்துல அவனுக்கு உதவி செய்வதற்காக கடவுளுக்கு செய்கிற கடமையை கூட கொஞ்சம் பின்னுக்கு தள்ளி கொள்ளலாம் என்று சொல்லுகிற அளவுக்கு இஸ்லாமிய மார்க்கம் மனித நேயத்தை ரொம்ப அழுத்தமாக வலியுறுத்துகிறது. இதற்கு எதுக்கு நான் சொல்றேன்னு கேட்டா, பொதுவாக அந்த மதங்களை வேண்டாம் என்று சொல்லக்கூடிய சில சகோதரர்கள் மதங்களில் மனித நேயம் கிடையாது என்பதைத்தான் காரணமா சொல்றாங்க. மனித நேயம் இல்லாதனால கடவுளை மற மனிதனை நினைன்னு சொல்லுவாங்க. கடவுளை வந்து மறந்துட்டு மனிதனை நினைச்சுக்கப்பான்னு சொல்லுவாங்க. இஸ்லாமிய மார்க்கம் என்ன எங்களுக்கு சொல்லித் தருதுன்னு சொன்னா, கடவுளை நினைத்து கொண்டு மனுஷனை நினை. கடவுளை மறந்தாதான் மனுஷனை நினைக்கணுங்கிறது கிடையாது. கடவுளை நினைச்சுக்கிட்டே மனுஷனையும் நினைக்கலாம், இன்னும் நல்லா நினைக்கலாம். கடவுளை மறந்துட்டு நினைக்கிறதை விட இன்னும் அதிகமான அக்கறையோட மனுஷனை பற்றி நினைக்கலாம் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். இதற்கு சான்றாக ஒரு நிகழ்ச்சியை நபிகள் நாயகம் எங்களுக்கு தலைவராக வழிகாட்டியாக இருக்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு சம்பவத்தை, ஒரு எதிர்காலத்தில் மறுமையில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வை உங்களுக்கு சுட்டி காட்டுகிறேன். எங்க மார்க்க இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் இந்த உலகத்தை எல்லாம் கடவுள் வந்து அழிச்சிருவார். மொத்த உலகத்தையும் ஒரு காலத்தில் அழிப்பார். அழித்த பிறகு எல்லாரையும் திரும்ப உயிராக்குவார். முதல் மனிதர் ஆதாமுல இருந்து அழிக்கப்படுற காலம் வரைக்கும் எவ்வளவு பேர் இருந்தாங்களோ எல்லாரையும் கடவுள் நிறுத்தி வைத்து அவர் அவருடைய நன்மை தீமைகளை விசாரித்து அதற்கேற்ப தண்டனையோ பரிசோ தருவார் என்று நாங்கள் நம்ப வேண்டும். அந்த மறுமை நாளில், அந்த நியாய தீர்ப்பு நாளில் என்ன நடக்கும் என்று நபிகள் நாயகம் அவர்கள் விளக்கும் போது சொன்னார்கள், சில மனிதர்கள் கடவுள் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தப்படுவார்கள்.
எப்படி நிறுத்தப்படுவார்கள்? அவர்கள் பள்ளிவாசலுக்கு சென்று தொழுகையை சரியாக நிறைவேற்றியிருப்பார்கள், நோன்பு நோற்றிருப்பார்கள், கடவுளை நிறைய தியானம் செய்திருப்பார்கள். இந்த நிலையிலே வந்து அவர்கள் நிறுத்தப்படுவார்கள். ஆனால் இவற்றையெல்லாம் ஒரு பக்கம் செய்து கொண்டு இன்னொரு பக்கத்தில் ஒருவனை அடித்திருப்பார்கள், இன்னொருவனை ஏசியிருப்பார்கள், இன்னொருவனுக்கு மோசடி செய்திருப்பார்கள், இன்னொருவன் மீது பழி சுமத்தி இருப்பார்கள், இதையும் சேர்த்து செய்திருப்பார்கள். கடவுள் நியாய தீர்ப்பு வழங்கும் போது என்ன செய்வார் என்று கேட்டால், யாரெல்லாம் இவனால் பாதிக்கப்பட்டார்களோ அந்த மனிதர்களுக்கு நியாயம் வழங்குவதற்காக இவன் செய்த நல்லறங்களுக்கு கிடைக்கிற பரிசுகளை எல்லாம் அவர்களுக்கு கொடுத்துடுவார். இவர் தொழுதது, நோன்பு வைத்தது, தியானித்தது எதுவுமே இவருக்கு பயன்படாமல் இவர் தண்டனை பெறக்கூடியவராக மாறிவிடுவார். மனிதர் விஷயத்தில் அவ்வளவு கவனமா இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்ற மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அதே மாதிரி பாவ மன்னிப்பு பாவ மன்னிப்பு எல்லா மார்க்கத்திலையும் சொல்லுவாங்க. இஸ்லாமிய மார்க்கம் பாவ மன்னிப்பு எதை சொல்லுதுன்னு கேட்டா, கடவுளுக்கு மனிதன் செய்யறான பாவம் அதுக்கு மட்டும்தான் பாவ மன்னிப்பு Islam த்துல. நான் ஒருத்தனை வந்து சொத்தை அபகரிச்சிருக்கிறேன், கடவுள் மன்னிக்க மாட்டார். கடவுள்கிட்ட அழுது புரண்டு கேட்டாலும் மன்னிக்க மாட்டார். உண்டியல்ல காணிக்க போட்டாலும் மன்னிக்க மாட்டார். நான் யாருக்கு ஏமாத்தினோ அவனுக்கு அந்த பொருளை கொண்டு கொடுத்து, அல்லது கொடுக்க முடியல என்று சொன்னா அவங்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவனை மனங்குளிர செய்த பிறகுதான் கடவுள் அதை மன்னிப்பார். மனிதனுடைய உரிமைகளை மனிதன் மன்னிக்காத வரை கடவுள் மன்னிக்கவே மாட்டார். அந்த மனுஷன் எவனா இருந்தாலும் சரிதான். ஒரு முஸ்லீம் ஒரு இந்துவை ஏமாத்தி இருக்கிறாரு, கடவுள் மன்னிக்க மாட்டார். இவர் ஹஜ்ஜிக்கு மக்காவுக்கு போனால் மன்னிக்க மாட்டார். பள்ளி வாசல கதியா இருந்தால் மன்னிக்க மாட்டார் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். மனிதன் தான் ஃபர்ஸ்ட், அவனுடைய நலன்கள் பேணப்பட வேண்டும். அவனுக்கு எந்த விதமான துரோகத்தையும் இன்னொருத்தன் செய்துவிடக் கூடாது என்பதை வலியுறுத்தக்கூடிய ஒரு சித்தாந்தம் இஸ்லாமிய மார்க்கம். அந்த பாவ மன்னிப்பு என்பதில் கூட மனித நேயத்தை Islam வந்து முன்னிறுத்துகிறது. அதே போல இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், ரெண்டு பேர் சண்டை பிடிச்சுக்கிடுவான். எந்த ரெண்டு பேரு? ஒரு இஸ்மாயிலும் ஒரு கந்தசாமியும். உதாரணத்துக்கு இங்க இஸ்மாயிலும் கந்தசாமி இருந்தா கோச்சிக்கிறாதீங்க, அந்த பேருடையவங்க இருந்தா. ஒரு இஸ்மாயிலும் கந்தசாமியும் சண்டை போட்டுக்கிட்டா முஸ்லீம்லாம் என்ன செய்வான் தெரியுமா? இஸ்மாயில் பக்கம் பேசுவான். இந்துலாம் என்ன செய்வான் தெரியுமா? அவன் கந்தசாமி பக்கம் தான் நிப்பான். நீ எப்படிடா எங்கால அடிக்க போச்சு, நீ எப்படிடா எங்கால அடிக்க போச்சு, இந்த ரெண்டு பேர் கள்ளுக்கடையில போய் சண்டை போடுவாங்களே, அதுக்காக வேண்டி நம்ம அருவாள் எடுத்து வெட்டிக்கிட்டு இருப்போம். சண்டை எங்க வந்திருக்கு? பெரிய லட்சியத்துக்கு வந்திருக்காது. ரெண்டு பேரும் கள்ளுக்கடையில போய் யார் முதல் நிக்கிறது சண்டை போட்டிருப்பாங்க, அல்ல சினிமா கோட்டையில யார் முதல்ல டிக்கெட் எடுக்கிறதுங்கிறதுல சண்டை போட்டிருப்பாங்க, அல்லது ஒரு தப்பான காரியம் ஒரு பொம்பளைய பாக்குறதுல அவளை யார் விரும்புறதுங்கிற விஷயத்துல சண்டை போட்டிருப்பான். அதுக்கு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டதுக்காக வேண்டி நம்ம எல்லாம் என்ன செய்யறோம்? முஸ்லீம் பூரா முஸ்லீம் பக்கம் நிக்கிறான், இந்து பூரா இந்து பக்கம் நிக்கிறான், கிறிஸ்துவன் பூரா கிறிஸ்துவன் பக்கம் நிக்கிறான்.
இதை Islam ஏத்துக்கிறவே இல்லை. திருமறை Quran ல ஒரு அற்புதமான வசனம் இருக்கிறது. லா எஜ்ரிமன்னக்கும் சனஆனு கௌமின் அலா அல்லா தாதிலு. ஒரு சமுதாயத்தின் மீது உங்களுக்கு ஒரு பகைமையோ வெறுப்போ இருந்தால் கூட அவர்களுக்கு அநீதி இழைக்குமாறு, அவர்களுடைய நீதியை மறுக்குமாறு அந்த வெறுப்பு உங்களை தள்ளிவிட வேண்டாம். பிற வெறுப்பு இருக்கிற ஒரு சமுதாயமாக இருந்தாலும் அவர்கள்ட்ட நியாயம் இருக்கான்னு பார்க்கணும். ரெண்டு சமுதாயம் நம்ம எப்படி எடுத்துக்கொள்ளணும் தெரியுமா? கந்தசாமி இஸ்மாயிலை கூப்பிடணும், விசாரிக்கணும். தப்பு கந்தசாமி மேல இருந்தா ரெண்டு சமுதாயம் சேர்ந்து கந்தசாமி மிதிக்கணும். தப்பு இஸ்மாயில் மேல இருந்தா ரெண்டு சமுதாயம் சேர்ந்து இஸ்மாயிலை மிதிக்கணும். இந்த மாதிரி இந்த சமுதாயங்கள் நியாயங்கள் அநியாயங்களை பார்த்து முடிவெடுக்க ஆரம்பிச்சோண்டு வைங்க, பிரச்சனை வராது. Islam அது தெளிவா சொல்லுது, இனத்துக்கு பேசாத, நியாயத்திற்கு பேசு. ஒரு முஸ்லீம் என்று சொல்லக்கூடியவன் தன் இனத்திற்காக பேசக்கூடாது, நியாயத்திற்கு பேசணும். இனத்துக்கு பேசலாம், இனத்தின் பக்கம் நியாயம் இருந்தால் அப்போது பேசலாம். இனத்தின் பக்கம் தன்னுடைய தான் சார்ந்திருக்கிற கூட்டத்தின் பக்கம் அநியாயம் இருக்கும் பொழுது அவர்களுக்கு பேச முடியாது, பேசக்கூடாது. நபிகள் நாயகம் அவர்களிடத்துல ஒரு யூதர் ஒரு முஸ்லீம் ரெண்டு பேருக்கும் வழக்கு. அவங்க காலத்துல யூதர்கள் இருந்தாங்க மதீனாவுல, அந்த ஊர்ல. யூதருக்கும் ஒரு முஸ்லீமுக்கும் சண்டை, வழக்கு, சொத்து தகராறுல, என்னுடையது உன்னுடையதுன்னு அடிச்சுக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகத்திட்ட வழக்கு வருது. வழக்கு வந்த உடனே நபிகள் நாயகம் விசாரிக்கிறாங்க. யூதர் பக்கம் தான் பாயிண்ட் இருக்குது, பொசிஷன் அவர் கையில தான் இருக்குது. முஸ்லீம் எனக்குரியதுங்கிறார், அவர்கிட்ட எந்த ஆதாரமும் இல்லை. நபிகள் நாயகம் அவர்கள் யூதருக்கு சாதகமாக தான் தீர்ப்பளிச்சாங்க. வந்தது முஸ்லீமாச்சே, எதிரி யூதன் ஆயிடுச்சே என்று பார்க்க கூடாது. அப்ப இந்த மாதிரியான ஒரு மனித நேயத்தை நியாயத்தின் அடிப்படையில் எல்லாத்தையும் சிந்திங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அதனுடைய வணக்கத்தை எடுத்துக்கொண்டாலும் மனித நேயம் தான் இருக்கும். பள்ளி வாசல்ல தொழுவுறோம், அதுலயும் மனித நேயம் இருக்குது. ஒருத்தனுக்கு பக்கத்துல ஒருத்தன், ஒருத்தனுக்கு பக்கத்துல ஒருத்தன், அந்த மாதிரி ஜாதி மதம் எல்லாத்தையும் மறந்துட்டு அப்படி தோளோட தோள் கோர்த்து நின்று சகோதரத்துவத்தை காட்டுறான, அங்கேயும் மனித நேயம் இருக்கத்தான் செய்யுது. ஒரு மாத காலம் பட்டினி கிடந்து பசிந்தா என்னன்னு உணர்ந்து அவனுடைய ஒரு இரக்கத்தன்மையை அவன் தனக்குள்ள உண்டாக்கி கொண்டு அடுத்தவர்களுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு உத்வேகத்தை பெறான, அதுல கூட மனிதநேயம் இருக்கத்தான் செய்யுது. ஜக்காத்து என்ற ஒரு கடமை 2.5% கண்டிப்பாக பிறருக்காக கொடுத்து விட வேண்டும், மேற்கொண்டு விரும்பினா அதிகமாக கொடுக்கலாம் என்று சொல்லி அங்கேயும் கூட ஒரு மனிதநேயத்தை தான் இஸ்லாமிய மார்க்கம் காட்டுது. அதனுடைய சட்டத்திட்டங்களை, அரசியல் சட்டத்தை, கிரிமினல் சட்டத்தை எடுத்துக்கிறீங்க, அதுல கூட மனிதநேயம் தான் இருக்குது. திருடுனா கையை வெட்டுன்னு Islam சொல்லும், பார்த்தா கொடூரமா தெரியும், அதுல மனிதநேயம். எந்த மனிதர்களுக்கு நேயம்? நல்ல மனிதர்களுக்கு. நல்ல மனுஷன் போய் திருடிட்டு வர்றான்ல, இவன் கையை வெட்டினா தான் நாளைக்கு திருட மாட்டான் என்று சொல்லி மனித குலத்தை காப்பாற்றுறதுக்காகத்தான் சில கடுமையான நடவடிக்கைகளை கூட Islam வந்து சொல்லித் தருது. இப்படி எல்லாத்திலையுமே மனித குலத்துக்கு நன்மை, அதனுடைய ஓரிரை கொள்கை இருக்கு பாருங்க, அதுல கூட மனித நேயம் தான். ஒரு கடவுள் தான், நம்ம எல்லாரும் கடவுளுக்கு அடிமை, அதுல மனிதநேயம். எல்லாரும் அடிமை, நீ அடிமை, நான் அடிமை, இதுல என்ன வசதி தாழ்த்தி என்று சொல்லும் பொழுது அங்க கூட அந்த மனிதநேயம் தான் மிளிருது. அதே மாதிரி மனித குலமெல்லாம் எப்படி பிறந்தது, எப்படி தோன்றியது என்றதை சொல்லும் பொழுது கடவுள் ஒரு ஜோடியை படைச்சாரு Islam சொல்லுது. கடவுள் வந்து ஆயிரக்கணக்கான ஜோடிகளை படைக்கல, ஒரே ஒரு ஜோடியைத்தான் கடவுள் முதலில் படைத்தார். அவங்க ரெண்டு பேரும் குடும்ப வாழ்க்கை நடத்தி தான் நம்ம இப்படி பல்கி பெருகி இவ்வளவு மக்களா இருக்கிறோம். அவர் முஸ்லிமா இருந்தாலும் சரி, இந்துவா இருந்தாலும் சரி, இந்துவுல உள்ள எந்த ஜாதியை சேர்ந்தவரா இருந்தாலும் சரி, முஸ்லீம்ல உள்ள எந்த பிரிவை சேர்ந்தவரா இருந்தாலும் சரி, கிறிஸ்துவரா இருந்தாலும் சரி, மதம் இல்லைன்னு சொன்னாலும் சரி, எல்லாருக்கும் மூல பிதா யாருன்னு கேட்டா ஒருத்தர் தான். இப்ப நீங்கள் நானும் எல்லாருமே இப்படி போய்கிட்டே இருந்தோம்னு சொன்னா ஒரு தாய் தந்தைக்கு தான் பிறந்தோம், எல்லாமே ஒரு ஜோடி தான் இருந்திருக்கு. இன்னைக்கு வந்து 600 கோடி மக்கள் உலகத்தில் இருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் முன்னோக்கி போனீங்கன்னா, பின்னோக்கி போனீங்கன்னா 300 கோடி பேர் இருந்திருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் முன்னோக்கி போனீங்கன்னா 100 கோடி மக்கள் உலகத்தில் இருந்திருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் பின்னோக்கி போனீங்கன்னா 50 கோடி பேர் இருந்திருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் போனீங்கன்னு சொன்னா 10 லட்சம் பேர் இருந்திருப்பாங்க உலக ஜனத்தொகை. இன்னும் கொஞ்சம் அப்படி முன்னோக்கி போனீங்கன்னு சொன்னா 1 லட்சம் பேர் இருந்திருப்பான். இன்னும் கொஞ்சம் போனீங்கன்னு சொன்னா 10,000 பேர் இருந்திருப்பான். இன்னும் கொஞ்சம் போனா 50 பேர் இருந்திருப்பான். அப்புறம் 2 பேர் தான் இருந்திருப்பான். அதான அது. இந்தியாவிலே பாரதியார் படிக்கிறாரு, பாகிஸ்தான் இந்தியாவும் பங்களாதேஷும் சேர்ந்து இருக்கும்போது படிக்கிறாரு. 30 கோடி முகமுடைய ஆளுங்கிறாரு. 30 கோடி தான் இருந்துச்சு பாரதியார் காலத்துல. இந்தியாவுல, பாகிஸ்தான்ல, பங்களாதேஷ்ல எல்லாம் சேர்த்துக்கிட்டு இருக்கும்போது சொன்னாரு 30 கோடி முகமுடைய ஆளுண்டாரு. இன்னைக்கு 30 கோடியா இருக்கிறோம். இங்க ஒரு 100, அங்கிட்ட ஒரு 40, 140 கோடியா போச்சு. அவங்க எல்லாம் சேர்த்து பார்த்தோம்னா 4 மடங்கு பெரிய. பாரதியார் என்ன ஒரு 1000 வருஷத்துக்கு முந்தினவரா? நமக்கு தெரிஞ்சு இந்த இறந்து போன ஒரு பாரதியார் காலத்துக்கும் இதுக்கு மத்தியிலேயே 4 மடங்கு பெருகி இருக்கிறோம் நம்ம. 4 மடங்கு 5 மடங்கு பெருகி இருக்கிறோம். அப்ப அந்த மாதிரி நீங்கள் பார்த்து கொண்டிருந்தீர்களே ஆனால் நமக்குள்ள இருக்கு சண்டை. சண்டைக்கு என்ன நியாயம் இருக்குது? நீங்க என்ன வேற ஒரு படைப்பா? எல்லாம் மனிதன்கிற ஒரு படைப்பு தானங்க. என்ன வகையில நீங்க ஒரு கொள்கையில வித்தியாசப்பட்டிருக்கிறீங்க அவ்வளவுதானே தவிர, எண்ணத்துல மனிதன்கிற வகையில என்ன வகையில நீங்க வேறுபட்டிருக்கிறீங்க? எப்படி பிறப்புனால உங்களுக்கு வந்து ஒரு உயர்வு தாழ்வு கிடைக்க முடியும் என்று சொல்ற இஸ்லாமிய கொள்கை இருக்கு பாருங்க, அதுல கூட மனித நேயம் தான். எல்லாம் அண்ணன் தம்பியா இருக்கீங்களப்பா, எல்லாம் சகோதரா இருக்கீங்களா? அதே ஒருத்தன் ஒசத்தவங்கிற ஒருத்தன் தாழ்ந்தவங்கிறீங்க. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கற்பிக்க வேண்டியதுதான். எதுல கற்பிக்கலாம்? அவன் உழைத்து பெறுகிறானே அதுல கற்பிக்கலாம். பிறப்புல கற்பிக்க இயலாது. ஒருத்தன் படிக்கிறான், ஒருத்தன் மாடு மேய்க்க போறேங்கிறான், ரெண்டு சமமாவானா? ஆக மாட்டான். படிச்சவன் வசந்தவன் தான், படிக்காதவன் மட்டமானவன் தான். ஒருத்தன் வீட்டுக்கு உழைச்சு போடுறான், ஒருத்தன் ஊர் சுத்திக்கிட்டு இருக்கிறான், ரெண்டு ஒன்னா? ரெண்டு ஒண்ணு இல்ல. அதெல்லாம் நடவடிக்கையினால் உயர்றது, பிறப்புனால உயர்றது இல்ல. இந்த உயர்வை Islam ஒத்துக்கொள்ளும். ஒரு உழைக்கிறவன் உழைக்காதவன் சமம் இல்ல, ஒரு சிந்திக்கிறவன் சிந்திக்காதவனும் சமம் இல்ல, நேர்மையானவன் அயோக்கியனும் சமம் இல்ல, திருடனும் திருடு கொடுத்தவனும் சமம் இல்ல. இது ஓகே. இந்த வித்தியாசங்கள் வரலாமே தவிர, நான் இந்த வீட்டுல பிறந்ததுனால நான் வசந்தவன், நீ அந்த வீட்டுல பிறந்ததுனால நீ மட்டமானவன், இது சொல்லக்கூடாது.
நம்ம திட்டமிட்டா பிறந்தோம், நம்ம இந்த வீட்டுல பிறக்கணும் பிளான் பண்ணி யோசித்து முயற்சி பண்ணி உழைச்சா நம்ம பிறந்தோம். நம்ம பிறந்ததுல நமக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, எந்த பங்கும் இல்லை, எந்த விருப்பமும் இல்லை, எந்த ஒரு தேர்வும் நமக்கு கிடையாது. நம்மளுக்கே தெரியாம நம்ம திணிக்கப்பட்ட விஷயத்துல எல்லாம் நம்ம வந்து பெருமை எடுத்துக் கொள்ளக்கூடாது என்று சொல்லக்கூடியதுலையும் மனிதநேயம் தான் மிளிருது. அந்த மனிதநேயத்தின் அடிப்படையில தான் இந்த வேற்றுமையை நம்ம களையக்கூடாதா, இந்த வேற்றுமையை குறைச்சி கொஞ்சம் நெருக்கத்தை உண்டாக்கிடக்கூடாதா, ஒரு சகோதரத்துவம் ஏற்படுத்திடக்கூடாதா என்பதற்காக வேண்டி இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு வருகிறோம். அதனால உரையை நீட்டிக்கிட்டு போக வேணாம். கேள்வி.
வந்து.